அனைவருக்கும் காலை வணக்கம் மாணவர்களே. நாம் இன்னைக்கு இயல் 6 கவிதை பேழை ஒரு வேண்டுகோள். நாம் இயல் 6 முழுவதும் கலை வண்ணம் அப்படிங்கிற தலைப்பில் தான் நாம் பாடங்களை கற்றுக்க போகிறோம். நாம் இன்னைக்கு பார்க்க போகிற பாட தலைப்பு ஒரு வேண்டுகோள். இதை எழுதினவங்க தேனரசன். அந்த தேனரசன் அவங்கள பற்றி நம்ம பார்க்கலாமா? தேனரசன் தமிழ் ஆசிரியராக பணியாற்றியவர். இந்த பாடல் எழுதியிருக்கிற தேனரசன் ஒரு தமிழ் ஆசிரியராக பணியாற்றியிருக்கிறாங்க. இவர் வானம்பாடி, குயில், தென்றல் போன்ற இதழ்களில் கவிதைகள் எழுதியுள்ளார். வானம்பாடி, குயில், தென்றல் போன்ற இதழ்களில் என்ன எழுதியிருக்காங்க? கவிதை எழுதியிருக்காங்க. இவரது கவிதைகளில் சமுதாய சிக்கல்கள் எள்ளல் சுவையோடு வெளிப்படும். இவர் எழுதக்கூடிய கவிதைகளில் சமுதாய சிக்கல்கள், சமுதாயத்தில் காணப்படக்கூடிய சிக்கல்களை எள்ளல் அப்படின்னா நகைச்சுவை உணர்வோடு என்ன செய்கிறாரு? சொல்லிறாரு. மண் வாசல், வெள்ளை ரோஜா, பெய்து பழகிய மேகம் ஆகிய கவிதை நூல்களை என்ன செஞ்சிருக்கிறாரு? எழுதியிருக்கிறாரு. பாட பகுதியில் உள்ள கவிதை, நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரு வேண்டுகோள் அப்படிங்கிற தலைப்பில் உள்ள கவிதை பெய்து பழகிய மேகம் அப்படிங்கிற நூலிலிருந்து நமக்கு எடுத்து தந்திருக்காங்க. வாங்க இப்போ பாடப்பகுதிக்கு போகலாம். கலைகள் மனிதர்களின் வாழ்வோடு இணைந்தே வளர்ந்திருக்கின்றன. கலைகள் எப்படி இருக்கா? மனிதரோட வாழ்வோட இணைந்து இருக்கு. ஒரு கலைஞன் தான் படைக்கும் ஒவ்வொன்றையும் அழகியலோடு படைப்பான். அப்படிதானே? ஒவ்வொரு கலைஞர்களும் தாங்க படைக்கக்கூடிய படைப்பை எப்படி படைப்பாங்க? அழகாக படைப்பாங்க. கலை படைப்பு அழகியலை மட்டும் வெளிப்படுத்தினால் போதாது. ஒவ்வொரு கலை படைப்பும் அழகை மட்டும் வெளிப்படுத்தினா மட்டும் போதாது, அது மானுடத்தை பேச வேண்டும். மானுடம் அப்படின்னா மனுஷன், சரியா? அது மனுஷனை பற்றி என்ன செய்யணும்? பேசணும். இதனை கலைஞர்களிடம் ஒரு வேண்டுகோளாக வைக்கிறார் இப்பாடலின் ஆசிரியர். அதை கலைஞர்கள்ட்ட ஒரு வேண்டுகோளாக வைக்கிறார் நம்மளுடைய பாடலோட ஆசிரியர் தேனரசன். அதை பற்றி நாம் இன்றைக்கு பார்க்க போகிறோம். வாங்க இவருடைய வேண்டுகோள் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். கலையுலக பிரம்மாக்களே, மண்ணின் வனப்புக்கு புதிய அழகுகள் சேர்ப்பவர்களே, ஒரு மானுடத்தின் வேண்டுகோள். கலையுலக பிரம்மாக்களே, மண்ணின் வனப்புக்கு புதிய அழகுகள் சேர்ப்பவர்களே, ஒரு மானுடத்தின் வேண்டுகோள். பாருங்க, கலை உலகத்தில் இருக்கக்கூடிய பிரம்மாக்களே, மண்ணின் வனப்புக்கு, மண்ணோட வனப்பு அப்படின்னா அழகு, மண்ணோட அழகுக்கு புதிய அழகு சேர்க்கக்கூடியவர்களே, உங்களுக்கு ஒரு வேண்டுகோள், ஒரு மானுடத்தின் வேண்டுகோள், ஒரு மனிதனுடைய வேண்டுகோள் என்ன அப்படின்னா, நீங்கள் சிற்பிகளாக பாறை உடைப்பவனின் சிலை வடித்தால் வியர்வை நெடி வீசட்டும் அதில். இப்போ நீங்கள் சிற்பியாக இருந்தீங்கன்னா, சிற்பி இருக்காங்க இல்லையா, கல்லால் செதுக்கி என்ன செய்வாங்களே, சிலைகளை உருவாக்கக்கூடிய சிற்பிகள் இருக்காங்க இல்லையா, அந்த சிற்பிகளாக நீங்கள் இருந்தீங்கன்னா அதில் பாறை உடைப்பவனின் சிலை வடித்தால் வியர்வை நெடி வீசட்டும் அதில். இப்போ அந்த பாறைகளெல்லாம் உடைக்கிறாங்க இல்லையா, பாறை உடைக்கக்கூடியவங்களுடைய சிலையை வடித்தா அதில் என்ன வரணுமா? வியர்வை நெடி வீசட்டும். சிற்பிங்க வந்து பாறை உடைப்பவர்களோட சிலையை செதுக்கினா, பாறை உடைக்கிற மாதிரி சிலையை வந்து நீங்கள் வந்து செதுக்கினீங்கன்னா அதில் வந்து வியர்வை நெடி வீசட்டும். நெடி அப்படின்னா நாற்றம், சரியா? வியர்வை நாற்றம் வந்து வீசட்டும் அந்த சிற்பத்தில் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பாருங்க, அடுத்த வேண்டுகோள் என்னென்னா, வயல்வெளி உழவனின் உருவ வார்ப்பெனில் ஈர மண் வாசம் இருக்க வேண்டும் அதில். உழவர்களோட உருவத்தை நீங்கள் சிலையாக வடிச்சிங்கன்னா அந்த சிலையில் அதில் வந்து ஈர மண்ணோட வாசனை அதில் வரட்டும் அப்படின்னு சொல்கிறாரு. முதல்ல என்ன சொன்னால், பாறை உடைக்கக்கூடியவர்களோட சிற்பத்தை நீங்கள், பாறை உடைப்பவரின் சிலையை நீங்கள் செதுக்குனா அந்த சிற்பத்தில் வந்து வியர்வை நாற்றம் வீசட்டும். இரண்டாவது, உழவர்களோட உருவத்தை நீங்கள் சிலையாக செதுக்கினீங்கன்னா அதில் ஈர மண்ணோட மண் வாசனை வீசட்டும் அப்படின்னு சொல்கிறார். இது அவருடைய வேண்டுகோள். யாருக்கு வேண்டுகோள் விடுக்கிறாங்க? இதில் சிற்பிகளுக்கு வேண்டுகோள் விடுக்கிறாங்க. அடுத்து பாருங்க, ஓவியர்களாக தாய்மையின் பூரிப்பை சித்திரமாக்கினால் அவள் முகப்பொலிவில் வழித்தெடுக்குமாறு இருக்கட்டும் கரிசன பாச உணர்வுகள். முதல்ல யாருக்கு வேண்டுகோள் விடுத்தாங்க? சிற்பிகளுக்கு. இரண்டாவது ஓவியர்களுக்கு வேண்டுகோள் விடுக்கிறாங்க. இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தாயோட மகிழ்ச்சியான உருவத்தை நீங்கள் ஓவியமாக வரைஞ்சிங்கன்னா அந்த அவருடைய முகத்தில் அன்பு பாசம் நிறைஞ்சிருக்கணும் அப்படின்னு என்ன செய்கிறாங்க, சொல்கிறாங்க. சரியா? ஒரு தாயோட மகிழ்ச்சியான உருவத்தை ஓவியமாக வரைஞ்சிங்கன்னா அவருடைய முகத்தில் அன்பு பாசமும் நிறைஞ்சிருக்கிற மாதிரி அந்த ஓவியத்தை வரையணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு சின்ன மழலை சித்திரமா பால் மணம் கமழ வேண்டும் அதன் பளிங்கு மேனியில். ஒரு சின்ன மழலை சித்திரமா பால் மணம் கமழ வேண்டும் அதன் பளிங்கு மேனியில். ஒரு சிறு குழந்தையோட சித்திரத்தை வரைஞ்சாங்கன்னா அதோட உடலில் பால் மணம் கமழ வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. புரியுதா? ஒரு குழந்தை, சிறு குழந்தையோட சித்திரத்தை ஓவியமாக தீட்டினா அதோட உடலில் பால் மணம் கமழ வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆல்ப்ஸ் மலை சிகரங்களா, அட்லாண்டிக் சமுத்திர அலைகளா, அமேசான் காடுகளா, பனிப்படர் பள்ளத்தாக்குகளா, தொங்கும் அதிசய தோட்டங்களா, இயற்கையின் பிரமிப்பு எதுவும் கலை வடிவு கொள்ளலாம். ஆல்ப்ஸ் மலை சிகரங்களா, அட்லாண்டிக் சமுத்திர அலைகளா, அமேசான் காடுகளா, பனிபடர் பள்ளத்தாக்குகளா, தொங்கும் அதிசய தோட்டங்களா, இயற்கையின் பிரமிப்பு எதுவும் கலை வடிவு கொடுக்கலாம். பாருங்க, ஆல்ப்ஸ் மலை சிகரங்கள், அட்லாண்டிக் சமுத்திர அலைகள், அமேசான் காடுகள், பனிபடர் பள்ளத்தாக்குகள், தொங்கும் தோட்டங்கள் என இயற்கையோட அதிசயங்களை, விந்தைகளை நாம் என்ன செய்யலாம்? பல்வேறு விதத்தில் நாம் என்ன செய்யலாம்? கலை வடிவம் கொடுக்கலாம். புரியுதா? ஆல்ப்ஸ் மலை சிகரங்கள், அட்லாண்டிக் சமுத்திர அலைகள், அமேசான் காடுகள், பனிபடர் பள்ளத்தாக்குகள், தொங்கும் அதிசய தோட்டங்கள் இப்படின்னு நாம் இயற்கையோட விந்தைக்கு பல்வேறு கலை வடிவம் கொடுக்கலாம். ஆனால் ஏதாயினும் இதை நினைவில் கொள்ளுங்கள், மானுட அடையாளம் ஒன்று இருக்க வேண்டும். அதில் கட்டாயம் மனிதன் இல்லாத இணையாத எந்த வனப்பும் வனப்பில்லை. அவன் கலவாத எதிலும் ஜீவ உயிர்ப்பில்லை. ஏதாயினும் இதை நினைவில் கொள்ளுங்கள், மானுட அடையாளம் ஒன்று இருக்க வேண்டும். அதில் கட்டாயம் மனிதன் இல்லாத இணையாத எந்த வனப்பும் வனப்பில்லை. அவன் கலவாத எதிலும் ஜீவ உயிர்ப்பில்லை. பாருங்க, நம்ம இயற்கையோட பல்வேறு விந்தைகளை நம்ம கலை வடிவமாக கொடுக்கலாம். ஆனால் அதில் மானுடன் பண்பு, மானுட பண்பு அப்படின்னா மனுஷனுடைய பண்பு அதில் கட்டாயம் இருக்க வேண்டும். அப்படி இல்லாத எந்த ஒரு அழகும் அழகு ஆகாது. மனிதன் கலக்காத எதிலுமே உயிர்ப்பு கிடைக்காது அப்படின்னு தேனரசன் அப்படிங்கிறவங்க அந்த நம்ம இந்த ஒரு வேண்டுகோள் அப்படிங்கிற கவிதை மூலமாக நமக்கு என்ன செஞ்சுருக்கிறாங்க, உணர்த்தி இருக்கிறாங்க. அப்போ மனுஷன் வந்து எல்லா இடத்துலையுமே அழகு சேர்க்கக்கூடியவங்களாக இருக்காங்க. அதை உணர்ந்து நாம் செயல்படுவோம். நன்றி மாணவர்களே.